ஜெய் புவனேஸ்வராய நமः ஓம் ஜெய் புவனேஸ்வராய நமः ஓம் யசோதகல்பசம்புராய நமः ஓம் நாராயணாய நமः நந்தகோபாலகணபதே நமः ஓம் அசூயாய நமः ஓம் குலவர்தின்யாய நமः ஓம் விசாலாட்சாய நமः ஓம் விஸ்வவர்தே நமः ஓம் வித்யாதாக்கர்யாய நமः ஓம் சண்டிகாய நமः ஓம் சந்திரமதே நமः ஏகாங்கே நமः ஓம் ஏகநாயகே நமः ஓம் ஏகரூபிண்யே நமः ஏவம் சகலப்ராண தேவி நமः ஓம் சத்யோஜாத்ராயே நமः ஓம் சிவாய நமः ஓம் பவான்யாய நமः ருத்ராண்யாய நமः
இது
ஓம் ஜேஷ்டாய நமः ரௌத்ரே நமः காலே பரமகரண்யே நமः
அப்புறம் சொல்கிறேன்.
வேதோக்த மந்திர புஷ்ப சுவர்ண சமர்ப்பயாமி. கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா தினம் தரும் நல்லனவை தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழல கடை கண்களே. சப்தமாதృகளாக வராகியம்பிகாதே நமः. ஹரஹர நம பார்வதி பதயே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றேன். இந்த வாராகிங்கிறது யார் அப்படின்னு சொன்னால், இந்த வர்ற திதிகளில் மொத்த திதியில் அஞ்சாவதாக வரக்கூடிய அந்த பஞ்சமி திதி, அந்த வாராகிக்கு ஒரு பேர் பஞ்சமி திதின்னு இருக்குது. பஞ்சமின்னு ஒன்று உண்டு, வாராகி அம்பாளுக்கு பஞ்சமின்னு உண்டு. அதனால் அந்த பஞ்சமி அன்னைக்கு தேய்பிறையில் வரக்கூடிய இந்த சப்த மாத்திருக்களான்னு சொல்லக்கூடிய அந்த வாராகி அம்மனை வழிபடணும். இந்த சப்த மாதாக்கள் யார் அப்படின்னு சொன்னால், ரெண்டு அசுரர்கள் ரெண்டு அரக்கர்கள் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், பிரம்மன்கிட்ட போய் என்னுடைய சாவு கர்ப்பமாகாமல் எந்த ஒரு பெண்ணும் குழந்தையே பெற்றுக்காத பொண்ணால் என்னை காலி பண்ணணும், உயிர் போகணும் அப்படின்னு சொல்கிறதாக ஐதீகம். பிரம்மாட்ட போய் சொல்கிறாங்க. பிரம்மா அப்படி ஒன்றும் செய்ய முடியாது, எந்த ஒரு பொண்ணும் கருவுலேருந்து வராமல் இருக்க முடியாது. ஒரு கன்னி பெண்ணானவள், அந்த கன்னி பெண் என்ன அப்படின்னு சொன்னால் கர்ப்பம் தரிக்காமல் குழந்தையா பிறக்காமல் அப்படி அவதரித்த பொண்ணு தான் என்னை சாகடிக்கணும் அப்படின்னு சொல்லி வரத்தை வாங்கிட்டாரு. பிரம்மாவுக்கும் ஒன்றும் புரியல. சுவாமிகிட்ட போய் கேட்குறார். சாமிகிட்ட போய் கேட்கும்போது என்ன பண்ணுறாரு, உடனே அம்பாளை தான் கூப்பிட்றாரு. அம்பாளை கூப்பிட்டு இது மாதிரி என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லும்போது உடனே அம்பாள் என்ன செய்கிறாங்க, கருவே தரிக்காமல் குழந்தையா ஆகாமல் 7 கன்னிமார்களை அவங்க உருவாக்குறாங்க. அந்த கன்னிமார்கள் தான் இவங்க சப்த மாதர்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா குலதெய்வம் சப்த மாதர்கள்னு சொல்லி வழிபாடு பண்ணுவாங்க. 7 மாதாக்கள் இருக்குது சில குலதெய்வம், சில கரூர் சைடெல்லாம் போனீங்கன்னா. ஆனால் அதில் அந்த வாராகின்னு சொல்லக்கூடியவர் அஞ்சாவதாக வரக்கூடியவர். மொத்தம் 7 பேரில் அஞ்சாவதாக வரக்கூடியவங்க இந்த வாராகி அம்மன். இவங்க வந்து தான் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், கருவை தெரிக்காமல் இவங்க குழந்தையா இல்லாமல் பெரிய நாயகினுடைய அந்த பார்வதியால் வரக்கூடிய இவங்க வந்து அந்த 2 பேரையும் அழிச்சிடுறாங்க. அழித்து வதம் பண்ணும்போது தான் இந்த வராகிக்கு அப்படி ஒரு பவர் வருது. ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த அசுரர்கள் இந்த பூமி தேவியை கீழே கொண்டு போயிடுறாங்க பூலோகத்துக்கு. பூமி இருந்தால் தான் நம்ம இருக்கலாம், அப்படி இல்லைன்னு சொல்லும்போது என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தவிக்கும் போது உடனே இந்த பார்வதி என்ன செய்கிறாங்க, இந்த வாராகிட்ட கூப்பிட்டு நீ இந்த பூமிக்கு கீழே போய், அதனால தான் அவங்களுக்கு இந்த காட்டு பொண்ணினுடைய உருவம் கொடுத்துருக்குறாங்க. இவங்க பூரா பார்த்தீங்கன்னா மனிதனுடைய உடல் தான், உங்களுடைய மகளிர் மாதிரி கை கால் எல்லாம் உண்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த மூஞ்சி மட்டும் காட்டுப்பொண்ணினுடைய உருவத்தை கொடுத்துருக்குறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் அந்த பூமியை நோண்டணும், இதுக்கெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ வேணால் பொக்லிங் வந்திருக்கு, அப்போ கிடையாதுனால அந்த சுவாமி என்ன பண்ணியிருக்காங்க, காட்டுப்பொண்ணினுடைய உருவத்தால் அந்த பூமியை நோண்டி கீழே உள்ள பூமியை தூக்கி மேலோகத்துக்கு கொண்டு வர சொல்லியிருக்காங்க, பூலோகத்துக்கு. அப்படியெல்லாம் கொண்டு வரும்போது தான் பண்ணியிருக்காங்க. இந்த 7 பேரையும் பூலோகத்தில் இருக்க சொல்லி 7 விதமான பிரச்சனைகளுக்கு எல்லாரும் சரி பண்ணணும். அதுக்கு தான் நீங்கள்லாம் வந்து இந்த ஜோசியக்காரவங்க ஷார்ட் ட்ரீட்மெண்ட்டாக கொடுக்குறாங்க. இந்த தேங்காயில் அரிசி போடு, அதை போடு, இலையை போடு அப்படின்னு சொல்கிறது. எங்கே சுற்றி போனாலும் இந்த இலை போடுறது அரிசி போடுறதுக்கெல்லாம் நிறைய விளக்கம் இருக்குது. எனக்கு டைம் இல்லை, நான் அடுத்த கோயிலுக்கு போகணும். அதனால் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த பரிகாரங்கள் தோஷங்கள் இந்த வராகியால் தோஷத்தை கடிக்கக்கூடியவர். இந்த 7 பேரில் இந்த வராகிக்கு மட்டும் ஒரு முக்கியத்துவம் உண்டு. இந்த 5வது நபராக இருக்கக்கூடியவங்க இந்த 7 பேரும் யார் அப்படின்னா வேறு யாருமே கிடையாது. பிரம்மா, சிவன், விஷ்ணு, பிரம்மா, வாராக பெருமாள். இதில் வாராகியும் வருவார். அவர் தான் இந்த வாராகி அம்மனை அவதாரம் எடுக்கிறது. முருகன் இருக்கார். முருகன் சத்துருவது பண்ணுறதுனால முருகனும் இருக்காங்க. இந்த 7 பேரில் அவங்கள தான் பார்வதி அவதரிச்சிருக்காங்க. நம்மளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் சரி பண்ணி திருமண தடை, புத்திர பாக்கியம், இது மாதிரி பூலோகத்தில் சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த சொத்து வழக்குகள்லாம் ஒடியாருவாங்க. கேஸ் நடந்துகிட்டு இருக்கு, எனக்கு சாதகமாக நடக்கணும் அப்படின்னு. அது மாதிரி இருக்கும்போதெல்லாம் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வாராகி அவதாரம். வாராகி ஒரு கோபமான தெய்வம், நல்லா புரிஞ்சுங்க. வாராகிக்கு கடுமையாக கோபம் வரும், என்னை தாண்டி வரும் அந்த அம்மாவுக்கு. அதனால பார்த்தீங்கன்னா வாராகிக்கு வந்து உக்கிரமான ஒரு, அதனால தான் உக்கிர தெய்வம். அதனால் வராகின்னா பயப்படுவான். மந்திரவாதியே இதை வந்து கட்ட மாட்டான். எந்த ஒரு மந்திரவாதிகிட்டே நீங்கள் போங்க, வாராகியை வச்சு கட்டி கொடுத்துட்டாலும் கட்ட மாட்டான்.
ஏன்னா வாராகி ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் சில பேர் வாராகிட்ட வந்தால் செய்வன கோளாறு, பித்ரு தோஷம், இது மாதிரி சத்துரு தோஷம்லாம் எல்லாம் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லி எல்லா விதமான நன்மைகளும் அடையணும், தேய்பிறையில் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீரணும் அப்படிங்கிறதுக்கு தான் தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு வாராகி வழிபாடு அப்படின்னு வச்சுருக்காங்க. பஞ்சமிங்கிறது அவங்களுடைய பேர் தான். அதனால் எல்லாரும் எல்லா விதமான சுபகாரியங்களும் பெற்று சௌக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாராகியை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பொது மங்கள தீபாராதனை.